KPSTA தலைமையில் மூணார் AEO அலுவலகத்திற்கு முன்பு தர்ணா போராட்டம் நடைபெற்றது. முன்னாள் எம்எல்ஏ ஏ கே மணி தர்ணாவை துவக்கி வைத்தார். கோழிக்கோடு மாவட்டத்தில் தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் அலீனா பென்னி தற்கொலை செய்வதற்கு முயற்சித்த சம்பவத்தில் அரசின் மெத்தனத்தை கண்டித்து KPSTA மூணார் துணை மாவட்ட கமிட்டி மூணார் AEO அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டது. தர்ணாவை முன்னாள் எம்எல்ஏ ஏ கே மணி துவக்கி வைத்தார். அரசின் தொழிலாளி விரோத சட்டங்களுக்கு எதிராக ஊழியர்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
அரசு என்பதை ஒரு பொறுப்புள்ள அரசா தெரியல. கச்சவடக்காரா வியாபாரிகள் மாதிரி தான் இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கு. இன்னைக்கு வியாபாரிக்கு கத்திரிக்காய்க்கு இன்னைக்கு என்ன விலைக்கு வெளிநாட்டுல இருந்து வெளி இடத்துல இருந்து கொண்டு வந்து மூணாறுல விற்க முடியுமோ அந்த விலைக்கு விற்று அந்த பணத்தை எடுத்து அந்த வியாபாரி என்ன பண்ணிக்கிறாங்க.
ஆசிரியர்கள் நேரிடும் பிரச்சனைகளும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளும் தடை செய்துள்ள அரசின் நடவடிக்கைகளும் விமர்சனத்துக்கு காரணமாகியுள்ளது. ஊழியர்களுக்கு எதிராக நடைபெறும் இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்தால் வரும் நாட்களில் கடுமையான போராட்டம் காங்கிரஸ் தலைமையில் நடத்தப்படும் என்று பிளாக் காங்கிரஸ் தலைவர் விஜயகுமார் தெரிவித்தார். கூட்டத்தில் KPSTA மூணார் துணை மாவட்ட தலைவர் முத்துராஜ், KPSTA மாநில கவுன்சில் உறுப்பினர் பால்மணி, என்ஜிஓ அசோசியேஷன் தேவிகுளம் தலைவர் ராஜன், KPSTA துணை மாவட்ட செயலாளர் தாவித் ராஜா, KPSTA துணை மாவட்ட பொருளாளர் Sebastian, youth wing chairman Ruban போன்றவர்கள் உரையாற்றினர். News bureau, Munnar.